அப்படி வந்து அப்படி ஒரு சில நிற்கும். ம்.
இல்லைங்க. ம்
பச்சை மிளகா.
இலையும் சேர்த்து இதை பாருங்க, இதுதான் பாவக்காய்.
ம்.
பாவக்காயெல்லாம் பறிச்சிருந்துச்சு. இப்போ பூத்துருக்குதுன்னா இந்த ஒரே ஒரு பாவக்காய் தான் நிற்கிது. இது மிளகா எல்லாம் நிற்கிது. இது இதெல்லாம் வெண்டைக்காய், இதெல்லாம் மிளகா, இதெல்லாம் வெண்டைக்காய் தான். இது பைனாப்பிளும் இஞ்சியும் வச்சுருக்கோம். இதெல்லாம் மிளகா. இதுதான் காய்ச்சி கிழங்கு. கீழே நட்டு வச்சுருக்கோம், மேலே படத்தி விட்டுருக்கோம் ஃபுல்லாக. இதெல்லாம் இந்த பயரும் இதுலேயே படத்தி விட்டுட்டோம். இதுவும் வெண்டைக்காய், இது வெண்டைக்காய், எல்லாமே வெண்டைக்காய் தான். வெண்டைக்காய் கொஞ்சம் அதிகமாக தான் நாங்கள் நட்டு விட்டுருக்கோம்
ஏன்னா மூணு வரும்.
விட்டுருக்கோம். இது வந்து வெள்ளை சங்கு புஷ்பம், இதையும் படத்தி தான் விட்டுருக்கோம். சிவனுக்கு உகந்த பூ. இதெல்லாம் வெண்டைக்காய் தான், ஃபுல்லாக வெண்டைக்காய். இது வந்து மிளகா, இதெல்லாம் மிளகா. பாருங்க, இது வந்து பாருங்க, இது கொடி மிளகா, கொடை மிளகா தான். இது பார்த்திங்கன்னா இங்கேருந்து பயர் படத்தி விட்டுருக்கோம். வர போகுது. இதெல்லாம் பச்சை மிளகா ஃபுல்லாக, இதெல்லாம் மிளகா.
ஜெவந்தி பூ என்ன சொல்ல போகிறேன்?
இனி கொஞ்சம் செடிகள்லாம் வச்சுருக்கோம். இது ஜவ்வந்தி, வெள்ளை கலர் ஜவ்வந்தி. இது மணி பிளான்ட்டு, இது அங்கே கீழே படர்ந்து இருக்குது. இது நாங்கள் கொடைக்கானல் ட்ரிப் போகும்போது வாங்கின ஒரு ஃப்ளவரு. இது அந்த மழைனால கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகி நிற்கிது, வருமான்னு தெரில, பார்க்கலாம். இது ரோஜா, நல்ல பெரிய ரோஜா. பூவெல்லாம் இப்போ இல்லை, கொஞ்சம் மொட்டெல்லாம் நிற்கிது. இங்கே பாருங்கள், மொட்டை நிற்கிது கொஞ்சம். நிறைய பூவெல்லாம் பறித்தோம். இது ஒரு மஞ்சள் கலர் ஃப்ளவர். எல்லாருக்க வீட்டை முன்னாடியும் நிறைய நிற்கும். அப்போ நாங்கள் என்ன செஞ்சோம், அதையும் பறித்து கொண்டு வச்சோம். நல்லா கொத்து கொத்தாக காய்க்குது. பட் இதுக்கு பேர் என்னன்னு தான் தெரில. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
Thank you.
Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நான் நாட்டு நாய்க்கு
Thanks for வாட்சிங் the video. Bye.